ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நம்ம இது வரைக்கும் நடத்தின பாடங்கள் எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. சரி, இன்றைக்கி நம்ம இன்றைக்கி புது பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் உள்ள உரைநடை தமிழரின் கப்பற்கலை. பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரியும், கப்பல் படம் போட்டிருக்குன்னா இந்த கப்பல் சம்மந்தமான, அதாவது தமிழர் வந்து கப்பற்கலையில் வந்து எப்படி சிறந்து விளங்கினாங்கன்றத பற்றி தகவல்களை தான் இந்த பாடத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம முன்னுரையை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஊருக்கு உங்களுக்கு லீவு விடுறாங்க, ஸ்கூல் லீவ் விடுறாங்க, ஊருக்கு போகிற போவீங்க, உங்கள் சொந்தக்காரவங்க வீட்டுக்கெலாம் போவீங்க. அப்போ பஸ்ஸில் போகணுன்னாவே நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். ஐ ஊருக்கு நாங்கள் பஸ்ஸில் போக போகிறோம், ட்ரெயினில் போக போகிறோம், இல்லை இன்னும் வெளிநாட்டுக்கு போகிறவங்களாம் கூட ஃப்ளைட்லாம் கூட போவாங்க. அப்போ நம்ம பயணம், பயணம்னா என்னது, ட்ராவல் பண்ணுறது. நம்ம ட்ராவல் பண்ணுறதுனாவே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், புரியுதுங்களா? ட்ராவலில் பிடிக்காதவங்க யாருமே சொல்ல முடியாது. இப்போ பயணம், அந்த பயணம் செய்கிற வழிமுறைகளை வந்து மூணு வழியாக சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, தரைவழி பயணம், நீர்வழி பயணம், வான்வழி பயணம் என்று மூன்று வகையை நம்ம என்ன செய்யலாம், பிரிக்கலாம். இப்போ நீர்வழி பயணத்தை வந்து உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல்வழி பயணம் என இருவகைப்படுத்தலாம். எப்படின்னா, உள்நாட்டுக்குள்ளேயே போகிறது, உள்நாட்டுக்குள்ளேயே போகிறது, நம்ம நாட்டுக்குள்ளேயே போகிறது. கடல் என்னது, வெளிநாடுகளுக்கெல்லாம் போவாங்கல்ல, கடல் கடலில் வந்து வெளிநாடுக்கெல்லாம் கப்பலில் போவாங்க. அது மாதிரி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அது மாதிரி வானூர்தி, வானூர்தி என்னது, ஏரோப்ளேன் இருக்குல்ல, ஏரோ ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர், அது மாதிரிலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்னது, வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு உதவி செய்ததில் என்னென்னா கப்பல்கள் தான் உதவி செஞ்சுருக்கு. புரியுதா? அந்த கப்பல் கட்டுற கப்பல் கட்டுற கலையில் வந்து நம்ம தமிழர்கள் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. அது எப்படிலாம் அவங்க வந்து அந்த கப்பல் கட்டுற கலையை வந்து செஞ்சுருக்காங்கன்றதை பற்றி தான் நம்ம என்னது இந்த பாடத்தில் ஃபுல்லாக நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அந்த படத்துக்கு தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மரத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி, அவங்க நிறைய பேர் கப்பல் கட்டுற மாதிரி, அது மாதிரி படங்கள்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு மழை பெய்யும்போது மழை பெய்யும்போது நம்ம சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு பேப்பரை எடுத்து அதை ஒரு காகித கப்பல் செஞ்சு அந்த மழை நீரில் போடுவோம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது க மழை பெஞ்சிச்சுனாவே போதும், என்ன பண்ணுவோம், கப்பல் செஞ்சு அந்த மழை நீரில் வந்து தன் விடுவோம். அதே மாதிரி நீங்களும் அப்படித்தான் அந்த கப்பல் செஞ்சு விடுறதுனாவே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம், புரியுதுங்களா? அப்போ அந்த அளவுக்கு நம்ம மனசில் வந்து இடம் பிடிச்சது எது, கப்பல் தான். அந்த பழங்காலத்தில் தமிழர்கள் வந்து கப்பல் கட்டு கப்பல் கட்டுற கலையில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த காலத்துலேயும் கூட டெவலப் ஆகி டெவலப் பண்ணிகிட்டே வராங்க. அந்த கலைகள் வந்து டெவலப் பண்ணிகிட்டே வர்றாங்க. அது மாதிரி அந்த கப்பல் மூலமாக அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, வெளிநாடுகளுக்கும் போயிருக்காங்க. இதற்கான சான்றுகள் அப்படின்னா எக்ஸாம்பிள்ஸ், எடுத்துக்காட்டுகள்லாம் வந்து இலக்கியங்களில் வந்து நிறையா இருக்குது. அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, கப்பல்லாம் கட்டியிருக்காங்க, பயண வாணிபம் செஞ்சுருக்காங்க, ப அப்புறம் வெளிநாடுகளோட வாணிப தொடர்பு நிறைய கப்பல்கள் மூலமாக செஞ்சுருக்காங்கன்றதுக்கு நம்ம நிறைய இலக்கியங்களை வந்து சான்றுகள் வந்து நிறையா வந்து இருக்குது. நம்ம நூல்கள்லேயே பல பழமையான நூல் வந்து எது? தொல்காப்பியம். அந்த நூலில் வந்து முன்னீர் வழக்கம் அப்படின்றது, முன்னீர்னு என்னது? கடலை தான் அப்படி சொல்கிறாங்க. அந்த கடல் முன்னீர் வழக்கம்ன்ற நூலில் வந்து கடற்பயணத்தை வந்து அந்த வார்த்தையை வச்சு கடற்பயணத்தை வந்து சொல்லியிருக்காங்கன்றதை வந்து தெரி தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? அப்போ தொல்காப்பியர் இருந்திரு காலத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து கப்பல் பயணம் செஞ்சுருக்காங்கன்றதை வந்து தெளிவாக நம்ம வந்து இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, நிறைய எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அது திருக்குறள். திருவள்ளுவர் காலத்தில் வந்து பெரிய கப்பல்கள்லாம் இருந்துச்சு அப்படின்றது இந்த திருக்குறள் இந்த திருக்குறள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூம்புகார் துறைமுகத்திலேருந்து கப்பல்கள் மூலமாக பொருட்களை வந்து ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுருக்காங்கன்றத பட்டினே பா பட்டினப்பாலைன்ற ஒரு நூல் மூலமாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. உலகு கிளர்ந்தென்ன உழுக்கெழு வங்கம் என்ற பெரிய கப்பலை வந்து என்னது அகநானூன்ற அகநானூறுன்ற ஒரு நூல் வந்து குறிப்பிடுத்திரு குறிப்பிட்டது. அதே பாருங்க, பதிற்று பத்துன்ற ஒரு நூல் வந்து என்ன, பதிற்று பத்து நூலில் வந்து அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் என குறிப்பிடுது இது. அப்புறம் சேந்தன் திவா திவாகரம்ன்ற ஒரு நூல், நிகண்டு நூல் வந்து பல வகையான கப்பலோட பெயர்கள் வந்து அந்த சேந்தன் திவாகரம்ன்ற நூலில் வந்து குறிப்பிட்டிருக்கான். அப்போ இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சிருக்காங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கப்பல் கட்டும் கலையில் வந்து அதாவது தமிழர்கள் வந்து அறிவு பெற்றிருந்தாங்க அப்படின்றத வந்து இதன் மூலமாக என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, நீர்வழி பயண தொடக்கம். இந்த பேராகிராஃபில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த நீர்வழி பயணம் ஃபஸ்ட்டு எப்படி தொடங்குச்சு, எதை பார்த்து அவங்க தொடங்குனாங்க அப்படின்றத பற்றி தான் போட்டிருக்காங்க. அதாவது நீர்நிலைகள்லாம் என்னது, அந்த தண்ணியில் மரக்கிளைகள் மிதந்துட்டு போகுது, மரக்கிளைகள்லாம் மிதந்துட்டு போகுது இல்லை, அப்புறம் இலைகள்லாம் மிதந்துட்டு மெ மிதந்துட்டு போகிறத பார்க்குறாங்க. அதன் மேலே பறவைகள் தவளைகள்லாம் உட்காந்துட்டு போகிறத பழங்கால மனிதன் வந்து பார்த்துருக்காங்க. அந்த அப்போ தவளைகள் பறவைகள்லாம் அது மிதந்துட்டு போகுது இல்லை, அது மேலே உட்காந்துட்டு போகுது இல்லை. அப்போ நம்ம வந்து நீர் நீரில் வந்து மிதக்கும் பொருட்களை வச்சு தான் நம்மளும் வந்து ஒரு பயணம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அவ வந்து யோசித்து பார்த்துருக்காங்க. உடனே அப்படின்ட்டுருக்காங்க, மிதக்கிற தண்ணியில் மிதக்கிற மரக்கட்டைகளை வச்சு அதன் மேலே ஏறி உட்காந்து அதன் சின்ன சின்ன நீர்நிலைகளை வந்து கடக்க தொடங்கியிருக்காங்க ஃபஸ்ட்டு அவங்க. அப்புறம் மீன்கள் வந்து தன்னோட ரெண்டு பக்கம் இருக்குல்ல, அந்த இது இருக்குல்ல துடுப்பு மாதிரி, அந்த துடுப்பு போன்ற பகுதியில் பயன்படுத்தி தண்ணீரை எப்படி வந்து பின்னாடி தள்ளுறதை பாக் பார்க்குறான் பழங்கால மனிதன் வந்து பார்த்துருக்கான். ஏன் நம்மளும் மரத்துண்டுகளை பயன்படுத்தி நம்ம வந்து பின்னாடி தண்ணியை தள்ளி பின்னாடி தள்ளி வந்து தள்ளி நம்மளும் வந்து ஏன் கடற்பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அது மாதிரி துடுப்புகள் வந்து மரக்கட்டையிலே வந்து துடுப்புகளை வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி செ அப்படி உருவானது தான் அந்த இது க கப்பல் பயணம். இன்றைக்கி வந்து கட்டு மரங்கள்னு சொல்லி இன்றைக்கி வந்து பெரிய எடை எடை குறைந்த மரங்களை வந்து பயன்படுத்தி அதை வந்து கட்டுமரங்களாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து என்ன எடைகளை குறைந்த எடை குறைந்த மரங்களை வந்து உட்பகுதி வந்து குடஞ்சி எடுத்துட்டு அதை தோணியை வந்து பயன்படுத்தினாங்க. அப்புறம் காலப்போக்கில் வந்து அதை பயன்படுத்தினாங்க. அதுக்கு பேர் தான் தோணிகள். அதாவது உட்பகுதி தோண்டப்பட்டது தான் தோணிகள்னு சொல்லி பெயர் பட்டுச்சு. புரியுதுங்களா? அந்த தமிழர்கள் வந்து என்ன பண்ணாங்க, தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இது போன்ற இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன நீர்நிலைகளை வந்து ஆறு, அந்த லேக்கு, அது மாதிரி சின்ன சின்ன நீர்நிலைகள்லாம் பயன்படுத்துற கடக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. களம், வங்கம், நாவாய் இது மாதிரி பெரிய பெரிய அளவிலான கப்பல்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய கடல்களில் வந்து பயன் பயணம் வந்து செஞ்சுருக்காங்க. புரியுதுங்களா? இது வந்து சிறுவினாவில் ஒரு கொஸ்டின்ப்பா, அதை பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு ஒரு தகவல் போட்டிருக்காங்க. என்ன தகவல் போட்டிருக்காங்கன்னா, நியூசிலாந்து நாட்டில் வெல்லிங் வெலிங்டன்ற ஒரு அருங்காட்சியகம் மியூசியம் அங்கே இருக்குது. அங்கே பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்லேருந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு மணி வந்து அங்கே வச்சுருக்காங்களாம். இது எதுக்கு வச்சுருக்காங்க, இது இல்லை இதனால் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது பழங்காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் வந்து போய் வெளிநாடுகளுக்கு போய் கப்பல் பயணம் செஞ்சுருக்காங்க, அங்கே வாணிப தொடர்பு வச்சுருக்காங்கன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு, இது ஒரு நல்ல ஒரு சான்று அப்படின்னு சொல்லி அதுக்காக அவங்க வச்சுருக்காங்க. அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பிற்கால சோழர்கள்லேருந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்து பெரிய கடற்படையை கொண்டு பல நாடுகளுக்கு பல நாடுகளுக்கு வந்து போர் செஞ்சு அந்த நாடுகள்லாம் வெற்றி பெற்றாங்க அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக வந்து இந்த மணி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கப்பல் கட்டும் கலை. அதாவது கப்பலை வந்து எப்படி கட்டினாங்க, எப்படி செஞ்சாங்க அப்படின்றத தகவலை தான் இங்கே போட்டிருக்காங்க. அதாவது தமிழர்கள் வந்து முற்காலத்திலேயே, அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கப்பல் கட்டும் கலையை வந்து நன்கு தெரிஞ்சிருந்தாங்க. அந்த கப்பல் கட்டுற கலைஞர்களை வந்து என்ன பேர் வந்து வச்சுருந்தாங்கன்னா கம்மியர்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட பேர் என்ன? கம்மியர். அதுக்கு பாரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, களஞ்சை கம்மியர் வருகன கு இ. இது வந்து காதை இருபத்தஞ்சு அடி நூற்றி இருபத்தி நாலாவது அடி. எந்த பா நூலில் வந்து இது வந்திருக்கு அப்படின்னா மணிமேகலைன்ற நூலில் வந்து இந்த அடிகள் வந்து வந்திருக்கு வந்திருக்கு. புரியுதுங்களா? அதாவது பெரிய கப்பல், அதாவது நிறைய மக்களை ஏற்றி போ ஏற்றிட்டு போகிறதுக்கான கப்பல்களை வந்து மக்கள் வந்து தமிழர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது நே நீண்ட தூரம் வந்து கடல்லையே போகிற போகணுன்னால கப்பல்களை வந்து பாதுகாப்பாகவும் ரொம்ப வலிமையானதாகவும் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. புரியுதுங்களா? ஏன்னா மக்களை ஏற்றி போகிற கப்பல் வந்து எப்படி இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. இல்லாட்டினா என்ன ஆயிரும், இதை எல்லா மக்களும் என்ன செஞ்சுருவாங்க, ஆபத்தில் மாட்டிக்குவாங்கல்ல கடலில் போயிட்டு கப்பல் சேதாரம் ஆயிடுச்சுன்னா. அதனால் நல்லா அதில் வந்து ரொம்ப கவனமாக வந்து அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கு எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கப்பல் கட்டுறதுக்கு வந்து மர மரங்களை செலக்ட் பண்ணுறதுல வந்து ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. தண்ணிலே மிதக்கக்கூடியனால என்னது தண்ணீர்னால பாதிக்காத மரம் எந்த மரம், அந்த மரத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சி அதுக்காக அவங்க வந்து என்னது அந்த மரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடியில் நீர்மட்ட அடியில் வந்து வைக்கிறதுக்கு இந்த வேம்பு, இலும்பை, புன்னை, நாவல் இது போன்ற மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது அடியில் நீர் மட்டம் என்னது, நீரில் மிதக்கக்கூடிய அடியில் அடிப்படை அடிப்பகுதி வந்து இந்த மரங்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. பக்கங்கள்னா என்னது, சைடுகளுக்கு வந்து சைடு பக்கங்களுக்கு வந்து என்னது தேக்கு, வெண் தேக்கு போன்ற மரங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது வெட்டப்பட்ட பகுதி வெட்டுவாய் என்பர், அது பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த மரத்தை வச்சே அது என்ன மரம், என்ன மரம், அது எப்படிப்பட்ட தன்மை உள்ளது அப்படின்றத அந்த நிறத்தை வச்சே தெரிஞ்சுக்குவாங்களாம். கண்ணடை அப்படின்னது என்னது, அது ஒரு தகவல் மாதிரி போட்டிருக்காங்க. கண்ணடைன்னு இப்போ பாருங்களேன், நீங்கள் மரங்கள் வந்து அந்த வெட்டுற பகுதி மரக்கடைக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த மரம் வந்து இழைச்சி வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு சில உருவங்கள்லாம் தெரியும். அந்த உருவங்களை அதுதான் கண்ணடைன்னு சொல்லுவாங்க. அதாவது அதை போட்டிருக்காங்க. சுழி உள்ள மரங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பயன்படுத்தலை, அதை வந்து தவிர்த்துட்டாங்க அவங்க. அப்புறம் நீளம், அகலம், உயரம் இது மாதிரிலாம் சரியான முறையில் கணக்கிட்டு என்ன செஞ்சுருக்காங்க, கப்பல் செஞ்சுருக்காங்க. தச்சு முழம், தச்சு முழன்ற ஒரு நீட்டல் அளவில் வந்து கணக்கிட்டிருக்காங்க. இந்த தச்சு முழம் அப்படின்னா என்னென்னா, நம்ம அளவில் ரெண்டே முக்கால் அடி, அது வந்து ரெண்டே முக்கால் அடி, அதை தான் அவங்க தச்சு முழன்ற அடியில் வந்து கணக்கு வச்சு நீங்கள் அவங்க வந்து கணக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் பெரிய படகுகளில் வந்து என்னது முன்பக்கத்தை வந்து யானை, குதிரை இது மாதிரி அன்னம் இது மாதிரி என்னது உருவங்களை வந்து வச்சு அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இலக்கியங்களில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த லைன்ஸ்லாம் வந்திருக்கு. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அது ஜாயின் பண்ணும்போது அதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேங்காய் நார், பஞ்சு இதை வந்து நல்லா என்ன செஞ்சுருக்காங்க, வச்சு இறுக்கியிருக்காங்க. நல்லா உள்ளுக்குள்ளே வச்சு ஆணியை வச்சு இறுக்கி அரைஞ்சிருக்காங்க. சுண்ணாம்பு, சணல் இது ரெண்டுமே கலந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதோடு வந்து எண்ணெய் கலந்து அடிப்பகுதியில் வந்து பூசியிருக்காங்க. அப்போ தான் வந்து அடிப்பகுதியில் தண்ணி வந்து மரங்கள் கெட்டு போகாது, அப்புறம் வந்து தண்ணியிலான அரிக்காது அப்படின்றதுக்காக அப்படி செஞ்சுருக்காங்க. இதில் வந்து நெடுங்காலம், இதனால் கப்பல் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும் அப்படின்றது அவங்களோட இது ஒரு மெத்தடு. அப்புறம் பாருங்க, இந்த முறையை தான் என்ன பண்ணிருக்காரு, இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோன்றவர் என்ன பண்ணிருக்காரு, கடல் பயணி, பரவாயில்லையே இது நல்ல மெத்தடாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு, பாராட்டியிருக்காரு. புரியுதுங்களா? அப்புறம் பாருங்க, இரும்பு ஆணிலாம் துருப்பிடிச்சுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, மரத்தால் ஆணியை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஆணிகளை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா தொகுதின்ற பேரில் வந்து அவங்க கூப்பிட்டுருக்காங்க, அழைச்சிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ ஆணி வந்து என்னது, இரும்பு ஆணி துருப்பிடிச்சுன்றதுக்காக மரத்தில் செஞ்ச ஆணியவே சொல்லி பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஆணிக்கு பேர் என்ன, தொகுதி. இது வந்து கப்பல் கட்டும் முறை வந்து சிறு வினால மூணாவது வினா நான் குறிச்சிருக்கேன் பாருங்க. அப்புறம் பாருங்க, பாய்மர கப்பல். பாய்மர கப்பல்னா என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்க. ஆங்கிலேயர் கட்டுற க ஆங்கிலேயர் இருக்காங்கல்ல, வெள்ளைக்காரவங்க, அவங்க கட்டின கப்பல் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து என்ன செய்யணுமா, ரிப்பேர் பார்க்கணுமா. ஆனால் தமிழர்கள் கட்டிய கப்பலுக்கு வந்து என்னது ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காருன்னா வாக்கர் வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் வந்து கூறியிருக்காரு. அந்த வெள்ளைக்காரர் வந்து ஐம்பது வருஷம் ஆனாலும் அது வந்து ரிப்பேர் ரிப்பேர் பார்க்க தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் நம்ம கப்பல் கட்டுத்திறத்தை வந்து பெருமையாக சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அப்புறம் பாருங்கள், பாய்மர கப்பல். அதாவது காற்றோட உதவினால் செலுத்தப்பட கப்பல் தான் பாய்மர கப்பல்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரிய பாய்மரம், அதுக்கு பேர் பெரிய பாய்மரம், திரு திருக்கை திருக்கைத்தி பாய்மரம், காண பாய்மரம், கோசு பாய்மரம், இது மாதிரி பல வகையான பாய்மரங்களை வந்து தமிழர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பாய்மரங்களை கட்டும் ப கயிறுகளுக்கு வந்து பல வகையாக இருந்திருக்காங்க. அந்த கயிறு வந்து பேர் என்ன? ஆஞ்சான் கயிறு, தாம்ப இது தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, புளிங்கை கயிறு, மூட்டங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பாய் கயிறு, இது மாதிரி நிறைய கயிறு வகைகளை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. பாய்மர கப்பல் பாய் கயிறு இது இது வந்து ஏற்ப பழுது ரிப்பேர் ஏற்படும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மரப்பிசின் இருக்குல்ல, அந்த மன மரப்பிசினை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, ஜாயின் பண்ணி திரும்ப சரி செஞ்சுருக்காங்கன்றது பரிபாடல்ன்ற ஒரு நூல் வந்து நம்மளுக்கு சொல்லுது. புரியுதுங்களா? எந்த நூல் வந்து சொல்லுது? பரிபாடல்ன்ற நூல் வந்து நம்மளுக்கு சொல்லுது. அடுத்து பாருங்க, கப்பலின் உறுப்புகள். இப்போ வந்து என்ன பார்த்துருக்கோம்? கப்பல் கட்டும் கலையை பார்த்துட்டோமா? இப்போ அடுத்து வந்து கப்பலின் உறுப்புகள், பார்ட்ஸ். பாருங்க, கப்பல் உறுப்புகள் வந்து எறா, பருமல், எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம், இதெல்லாம் வந்து கப்பலோட உறுப்புகள் வந்து சில போட்டிருக்காங்க. அதாவது க முதன்மையான உறுப்புனானது அடிமரம் எறா, அடிமரம் எறா, குறுக்கு மரம் பருமல். கப்பல் செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான். அதாவது எந்த திசையில் போகணுன்றதுக்கு திருப்புவாங்கல்ல, இப்போ பஸ்ஸெல்லாம் ஓட்டும் போது பாருங்களேன், டிரைவர் ஓட்டுவார்ல, அதை திருப்புவாங்கல்ல, அது சுக்கான். அதுக்கு பேர் என்ன? சுக்கான். அப்புறம் வந்து ஒரு இடத்துல வந்து கல கப்பலை வந்து நிலையாக நிறுத்தி வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவி தான் என்னது? நங்கூரம். நங்கூரம். அப்புறம் சமுக்குன்ற ஒரு க கருவியை கூட கப்பலில் பயன்படுத்தினாங்க. அது வந்து கப்பல் சாஸ்திரன்ற ஒரு நூல் வந்து சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவியை வந்து இது பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுக்குன்ற கருவி வந்து சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கப்பல் செலுத்துபவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாலுமி, மீகான், மீகாமன், நீகான், கப்பலோட்டி, இந்த பெயர்களில் வந்து கப்பலை ஓட்டுறவங்களை வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கப்பலை செலுத்தும் முறை. கப்பலை செலுத்தும் முறை, அதாவது காற்றோட உதவியோட தான், காற்றினோட உதவியோட தான் கப்பலை வந்து என்ன இது பண்ணிடுவாங்க, கப்பலை ஓட்டுவாங்க. அதாவது நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக. புறப்பாடல் வந்து வெண்குயத்தியார் குறிப்பிடுகிறார். எனது புறப்பாடலில் வந்து இந்த லைன்ஸை வந்து அவர் வெண்குயத்தியார் சொல்கிறாங்கன்னா, ஏன்னா கடலில் காற்று வீசு திசை, கடல் கடியில் நீரோட்டங்கள் இருக்கும், கடலுக்கடியில் சின்ன சின்ன ஆறுகள்லாம் இருக்கும். அந்த ஆறுகள் நீரோட்டங்கள் திசையை வச்சு அந்த பட்டறிவால் வந்து நல்ல கப்பலை வந்து செலுத்துனாங்க, உரிய திசையில் வந்து கப்பலை செலுத்துனாங்கன்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னா புறப்பாடலில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாருங்கள், திசை காட்டி க திசை காட்டும் கருவியை பயன்படுத்தினாங்க. அப்புறம் வானத்தில் தோன்ற விண்மீன்கள், நட்சத்திரங்களுக்குள்ள அந்த விண்மீன்களை நிலை வச்சு அதாவது திசையை வந்து க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் இப்படி இந்த இந்த விண்மீன் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் போகிறோம், அந் அப்படி வந்து திசைகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் கப்பல் ஓட்டு க மாலுமிகளுக்கு வந்து சிறந்த வானியல் அறிவியல் இருந்துச்சு. வானியல் அறிவுன்னு ம அதாவது கோள்களோட பார்த்தே ம மேகங்களை பார்த்தே வானத்தை பார்த்தியே என்ன செஞ்ச மழை வருமா வராதா, புயல் வருமா வராதான்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிற சொல்லக்கூடிய கணிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாலுமிகள் வந்து திறமை வாய்ந்தவங்களாக இருந்தாங்க. இப்போ பாருங்களேன், அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் பாருங்களேன், சூரியனை வச்சுதே வச்ச டைமத்தை சொல்லிடுவாங்க. நம்மளாம் வாட்சை பற்றினா சொல்லுவோம், அவங்க சூரியனை வச்சு என்ன பண்ணுவாங்க, டயத்தை பார்த்து சொல்லிடுவாங்க. அதே மாதிரி கப்பல் ஓட்டுற மாலுமிகள் வந்து திறமை வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, கலங்கரை விளக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது கலங்கரை விளக்கம் வந்து துறைமுகம் இருக்கிற இடத்துல வந்து அந்த கலங்கரை விளக்கம் வந்து இருக்கும். கலங்கரை விளக்கம் எதுக்காக அமைச்சாங்க அப்படின்னாங்கன்னா வந்து கப்பல்களை வந்து சரியான பாதையை காட்டி அழைப்பதற்காக, கரையை நோக்கி அழைக்கிறதுக்காக அந்த கலங்கரை விளக்கம் வந்து அமைக்கப்பட்டாங்க. அது உயரமான பகுதியில் வந்து என்னது விளக்கு இருக்கும், விளக்கு இருக்கும். அதுக்கு வந்து எடு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. களம் என்றால் கப்பல், கரைதல் என்றால் அழைத்தல். அதாவது களம் என்றால் கப்பல், கரைதல் என்றால் அழைத்தல், அது ரெண்டும் சேர்த்து தான் கப்பலை அழைக்கும் விளக்கு கலங்கரை விளக்கம்ன்ற பெயர் பட்டதுன்னு சொல்லி பிரித்து பொருள் சொல்லியிருக்காங்க இங்கே. புரியுதுங்களா? அப்போ பெரிய கப்பல்களை துறைமுகத்துலேருந்து என்னது பெரிய கப்பல்கள்லாம் துறைமுகம் பக்கத்தில் வர முடியாது, கொஞ்சம் தூரத்துலேயே அங்கே நடு கொஞ்சம் தூரத்துலேயே நின்றுக்கிட்டோம். அது அதுலேருந்து பொருட்களை கொண்டு வரணும்னா என்னது தோணிகளை வந்து பயன்படுத்தினாங்க. தோணிகளை வந்து பயன்படுத்தி அந்த ஜாமான்லாம் வந்து என்ன பண்ணாங்க, திங்ஸ்லாம் கரைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. களம் தந்த பொற்பரிசம் களி தோணியால் கரை சேர்த்து கரை சேர்க்குந்து என்ற புற புறநானூறு வந்து அப்படி சொல்லுது. அதாவது மு முற்காலத்தில் வந்து மக்கள் என்ன பண்ணாங்க, பயணம் செய்கிறதுக்கு மட்டும் மட்டும் இல்லாமல் போர் செய்கிறதுக்கும் கப்பல்களை வந்து பயன்படுத்தப்பட் பயன்படுத்தினாங்க. இந்த காலத்தில் வந்து பெரும்பாலும் பொருட்களை ஏற்றி வர்றதுக்காகத்தான் கப்பல்கள் வந்து பயன்படுது. இதுக்கு பேர் என்னென்னா சரக்கு கப்பல்னு சொல்லி சொல்லுவாங்க. போருக்கு பயன்படக்கூடிய கப்பல்களும் இன்றைக்கி நம்மளுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இந்த பாடத்தில் நம்ம என்னென்ன பார்த்தோம். அதாவது பாருங்க, நீர்வழி பயணம் தொடக்கம், அதாவது நீர்வழி பயணம் தொடக்கம் எப்படி ஃபஸ்ட்டு நீர்வழி பயணம் தொடங்குச்சு, அப்புறம் கப்பல் கட்டும் க கலையில் வந்து தமிழர்களை வந்து எப்படி சிறந்து விளங்குனாங்க, பாய்மர கப்பல்னா என்ன, எப்படி பயன்படுத்தினாங்க, கப்பல்களை உறுப்புகளை பற்றி பார்த்தோம், கப்பல்களை செலுத்தும் முறையை பற்றி பார்த்தோம், கலங்கரை விளக்கம்னா என்ன, அதுக்கு எதுக்கு பயன்படுதுன்றதை பற்றி நம்ம பார்த்தோம், இந்த பாடத்தில் பார்த்தோம். அப்போ பாருங்கள், வெளிநாட்டுக்காரவங்களே பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்ம தமிழர்கள் வந்து கப்பல் கட்டுற கலையில் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடல் ஆமைகள் இருக்காங்க, கடல் ஆமைகள் இருக்குல்ல, அது இனப்பெருக்கத்திற்காக என்னது நிறைய தூரம் பயணம் செஞ்சு பயணம் செய்யக்கூடியதான் கடல் ஆமைகள். அந்த செல்லும் வழியை வந்து இப்போ வந்து செயற்கோள் செயற்கைக்கோள் மூலமாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதனால் எது தெரி செ செயற்கைக்கோளை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, எதனால இந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு போட்டிருக்காங்கன்னா, அந்த நாடுகளோடலாம் தமிழர்கள் வந்து முன்னாடியே வாணிப தொடர்பு வந்து வச்சுருந்தாங்க அப்படின்ட்டு தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அவங்க எதன் மூலயமா எதை வழிகாட்டியாக வச்சு எதை வழி வச்சு நம்ம போயிருக்காங்க, தமிழர்கள் வந்து போயிருக்காங்கன்னா, அந்த ஆமைகளை வந்து ஒரு வழிகாட்டியாக வச்சு அந்த நாடுகளுக்கு சென்று பயணம் செஞ்சுருக்காங்க, வாணிபம் செஞ்சுருக்காங்கன்றத ஒரு இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள் மதிப்பீடு. தமிழர்கள் சிறிய நிலைகளை நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது ஓடம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. மூன்று, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி சுக்கான். கோடிட்டிடம் நிரப்புக. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் தொகுதி. கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை. அடுத்து பொறுத்து பாருங்க. எறா பொறுத்துக. எறா அடிமரம், பருமல் குறுக்கு மரம், மீகாமன் கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசை காட்டும் கருவி. தொடர்களில் அமைத்து எழுதுக. அங்கே நான் பக்கத்தில் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நீரோட்டம். கடலுக்கு அடியில் நீரோட்டம் இருக்கும். காற்றின் திசை. பாய்மர கப்பல் காற்றின் உதவியோடு செலுத்தப்படும். மூன்று, வானியல் அறிவு. கப்பல் ஓட்டும் மாலுமிகள் வா சிறந்த வானியல் அறிவு பெற்றிருந்தனர். ஏற்றுமதி. கப்பல் மூலம் பொருட்களை ஏற்றுமதி செய்தனர். குருவினா பாருங்க. குருவினா தோணி என்னும் சொல் பெயர் காரணத்தை கூறுக. அதாவது எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதி குடைந்து எடுத்துவிட்டு தோணியாக பயன்படுத்தினர். உட்பகுதி தோண்டப்பட்டமையால் அவை தோணிகள் எனப்பட்டன. இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு வைத்ததன் நோக்கம் என்ன? கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைக்க வேண்டும் என்று தமிழர்கள் கருதினர். அதனால் கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு வைத்தனர். கப்பல் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக. கப்பல் பல்வேறு உறுப்புகளை உடையது. அவற்றுள் எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை சிலவையாகும். அடுத்து பாருங்கள், சிறுவினா. சிறுவினா வந்து நான் உள்ளுக்குள்ளே உங்கள் பாடத்துக்குள்ளே நான் குறிச்சிருக்கேன். அதை நான் பாடம் நடத்தும் போதே உங்களுக்கு காமிச்சேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ வந்து தமிழோட கப்பல் கட்டும் கலையை நம்ம அழகாக தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த பாடத்தின் மூலமாக. அடுத்து நம்ம வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.